அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மெஹராஜ் பயணத்தின் போது நிகழ்ந்த சில முக்கிய சம்பவங்களை கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மதினாவாசிகள் அகபாவில் செய்து கொண்ட முதல் ஒப்பந்தம் சம்பந்தமான தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். மதினாவைச் சேர்ந்த 6 நபர்கள் நபித்துவத்தின் 11வது ஆண்டு ஹஜ்ஜினுடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கைகளில் இஸ்லாத்தை தழுவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதுத்துவத்தை தங்களுடைய கூட்டத்தார்களுக்கும் தெரிவிப்போம் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு மதினா திரும்பினார்கள் என்ற தகவலை கடந்த 21வது பகுதியில் நாம் சுருக்கமாக பார்த்தோம். அதை தொடர்ந்து நபித்துவத்தின் 12ஆம் ஆண்டு ஹஜ்ஜி காலத்தில், அதாவது கிபி 621ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் மதினாவில் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஸ்லாமிய ஒப்பந்தம் செய்வதற்காக 12 நபர்கள் வந்திருந்தாங்க. முந்தைய ஆண்டு வந்த 6 நபர்களில் ஜாபிர் இப்னு அப்துல்லா இப்னு ரியாப் என்பவரை தவிர மற்ற 5 பேரும் அவர்களோட புதிதாக 7 நபர்களும் ஆக மொத்தம் 12 பேர் வந்திருந்தாங்க. புதிதாக வந்த அந்த 7 நபர்களில் Muadh ibn Haris, Dhakwan ibn Abdul Qais, Ubadah ibn Samit, Yazid ibn Thalaba, Abbas ibn Ubadah ibn Nalula, இவங்க 5 பேரும் கஸ்ரஜ் கிளையை சார்ந்தவங்க. அந்த மாதிரி மீதி உள்ள Abul Haitham ibn Tayyihan, Uwaim ibn Saida, இவங்க 2 பேரும் அவுஸ் கிளையை சார்ந்தவங்க. ஏற்கனவே அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வச்ச சூரா அஸ்-சஹப் 60வது அத்தியாயம் 12வது வசனத்தில் கூறிய அதே வார்த்தைகளை அடிப்படையாக வச்சுத்தான் இந்த 12 பேர்களிடமும் இஸ்லாமிய ஒப்பந்தம் செய்கிறாங்க.
இந்த லிஸ்ட்ல மூன்றாவது நபராக நாம குறிப்பிட்ட உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த நிகழ்வை பற்றி அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள்கிட்ட சொன்னாங்க, வாருங்கள், நீங்கள் அல்லாஹ்விற்கு எதையும் இணையாக்கக்கூடாது, திருடக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, உங்களின் பிள்ளைகளை கொலை செய்யக்கூடாது, அவதூறு கூறக்கூடாது, நன்மையில் எனக்கு மாறு செய்யக்கூடாது என்று என்னிடம் நீங்கள் இஸ்லாமிய ஒப்பந்தம் செய்து தாருங்கள். உங்களில் யார் இந்த உடன்படிக்கையை முழுமையாக நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் நற்கூலி வழங்குவான். யார் சில குற்றங்களை செய்து அதற்காக இந்த உலகத்திலே தண்டிக்கப்படுவாரோ அத்தண்டனையை அவர் பாவத்தை போக்கிவிடும். ஒருவர் குற்றம் செய்து அந்த குற்றத்தை அல்லாஹ் மறைத்து விட்டால் அது அல்லாஹ்வின் விருப்பத்திற்கு உட்பட்டது. அவன் விரும்பினால் அவரை தண்டிக்கலாம் அல்லது மன்னிக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லி முடித்த உடனே நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உறுதிமொழி கொடுத்தோம் அப்படின்னு இந்த உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இப்ப இந்த ஒப்பந்தம் நல்ல முறையில் முடியுது. ஹஜ்ஜினுடைய காலங்கள் கழிந்த பிறகு ஒப்பந்தம் செய்து கொண்டவர்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் இஸ்லாமிய அழைப்பாளரை அனுப்புறாங்க. அல்லாஹுவின் மார்க்கத்தை பரப்புவதற்கும் மார்க்க ஞானங்களை கற்றுக் கொடுப்பதற்கும் இந்த அழைப்பாளர் அனுப்பப்படுகிறார். இந்த பணிக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்த அந்த அழைப்பாளர் யாரென்றால், ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுள் ஒருவரான முஸ்அப் இப்னு உமைர் அல் அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு வாலிபர். மதினாலிருந்து முதன் முதலில் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த 6 பேர்களில் ஒருவரான அஷத் இப்னு ஜுராரா என்பவருடைய வீட்டில் இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தங்கி தன்னுடைய இஸ்லாமிய பரப்புரையை தொடங்குறாங்க. முஸ்அப் அவர்களை அல் முக்ரி, அதாவது குரானின் ஞானமுடையவர் என்று மதினா முஸ்லிம்களால் கண்ணியமாக அழைக்கப்பட்டார்கள். முஸ்அபும் அஸ்ஸதும் சேர்ந்து மதினாவாசிகளிடையே மிக உற்சாகத்தோடு இஸ்லாத்தை பரப்புறாங்க. அந்த பரப்புரையின் போது நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி நாம சுருக்கமாக பார்க்கலாம். ஒரு நாள் அசத் இப்னு ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அழைத்து கொண்டு அப்துல் அஷ்ஹல் லஹபர் ஆகிய கோத்திரத்தார்களுடைய வீடுகளுக்கு போறாங்க.
வழியில லகபர் கோத்திரத்தாவுடைய ஒரு தோட்டத்திற்கு போய் அங்கிருந்த மரக் என்ற கிணத்துக்கு பக்கத்தில் இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்களோட சில முஸ்லிம்களும் அங்கே வந்து இணைந்து கொள்கிறார்கள். ஷாது இப்னு முஆத் மற்றும் உசைத் இப்னு ஹுரைர் என்ற இரண்டு பேரும் அதுவரையிலும் இஸ்லாத்தை ஏற்காம இணை வைப்பில் தான் இருந்தாங்க. இந்த இரண்டு பேரும் அவர் அவர்களுடைய கூட்டத்திற்கு தலைவர்களாக இருந்தாங்க. இப்போ நமக்கு பெயர் குழப்பம் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த இணை வைப்பில் இருக்கக்கூடிய இந்த இருவருடைய பெயர்கள் ஷாது, உசைத் என்று சுருக்கமாக நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். அதுபோல தோட்டத்தில் உட்கார்ந்திருந்தவங்க முசாப், இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அனுப்பப்பட்ட மக்காவாசி. அஷாது இவங்க இடம் கொடுத்துருக்கிறாங்க அவங்க தங்கிறதுக்காக, இவங்க மதீனாவாசி. இந்த பெயர்களை ஞாபகம் வச்சுங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். முசாபும் அசாதும் தங்களுடைய தோட்டங்களில் உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே இந்த ஷாத் என்பவன் உசைதிட்ட, நீ நம்மளுடைய எளியோர்களை ஏமாற்ற இந்த ரெண்டு பேரிடமும் போய் அவங்களை எச்சரிக்கை செய், நம் வீடுகளுக்கு வரக்கூடாது என்று தடுத்து விடு. நான் அவங்கள்ட்ட போய் சொல்ல முடியாததுக்கு காரணம் அஷாத் இப்னு ஜுராரா என் சிறிய தாயாரின் மகன். இந்த உறவு மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நானே இந்த காரியத்தை செய்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட உடனே உசைத் தன்னுடைய ஈட்டியை எடுத்துக்கிட்டு அவங்க இருக்கிற அந்த தோட்டத்துக்கு வேகமாக வர்றாரு. இவங்க வர்றதை கவனித்த அசது முசாபிடம் சொல்கிறாரு, இதோ என் கூட்டத்தாரனுடைய தலைவர் வர்றாரு, நீங்கள் அவரிடம் நமது நோக்கத்தை சொல்லிருங்க அப்படின்னு சொன்ன உடனே முசப் அவர் என் கூட அமர்ந்தால் நான் அவரிடம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அவங்க பக்கத்தில் வந்த உசைத், நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க? எங்களுடைய எளியோர்களை ஏமாத்தவா? உங்களுக்கு உயிர் மீது ஆசை இருந்தால் இங்கேருந்து போயிருங்க அப்படின்னு கோபமாக பேசுகிறார். அதற்கு முசப் சொல்கிறாரு, நீங்கள் முதல்ல உட்கார்ந்து நான் சொல்கிறத கேளுங்க, அதன் பிறகு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க, நீங்கள் விரும்பலை அப்படின்னா விட்டு விடுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அந்த உசைத், நீ சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஈட்டியை மண்ணில் நட்டி வச்சுட்டு அவங்க பக்கத்தில் உட்கார்றாரு. இப்போ முசப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உசைதுக்கு, இஸ்லாத்தினுடைய விளக்கங்களை கூறி குர்ஆனை ஓதி காமிக்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உசைதுக்கு முகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுது. அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவருடைய ஆர்வத்தை அவங்க பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் பார்க்குறாங்க. குர்ஆன் ஓதி முடித்த உடனே உசைது சொல்கிறாரு, ஆஹா, எவ்வளவு அழகான அழகிய உரைநடையாக இருக்குது. இந்த மார்க்கத்தில் சேர விரும்பினால் நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ரெண்டு பேரும், நீங்கள் குளிச்சு தூய்மையான ஆடையை அணிஞ்சிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று உள தூய்மையோட சொல்லிட்டு பிறகு 2 ரக்காய் தொழ வேண்டும் அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் சொன்ன உடனே உசைது எழுந்து போய் அந்த மாதிரி செஞ்சுட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு 2 ரக்காய் தொழுதுட்டு பிறகு சொல்கிறாரு, எனக்கு பிறகு ஒருத்தர் இருக்கார், அவரும் உங்களை மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் அவரது கூட்டத்தினர் அனைவரும் உங்களையே ஏற்றுக்கொள்வாங்க. அவர்தான் ஸஅத் இப்னு முஆத், அவரை நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஈட்டி எடுத்துக்கிட்டு ஷஹதுட்ட போகிறார். ஷஹது தன்னுடைய கூட்டத்தாரோட சபையில் உட்கார்ந்துருக்கிறார். உசைதை பார்த்த அந்த ஸஅத், அல்லாஹுவின் மீது ஆணையாக இவரது முகத்தில் ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது. இங்கிருந்து போகும்போது இருந்த அவருடைய முகம் இப்போ அவர் திரும்பி வரும்போது இல்லையே அப்படின்னு தன்னுடைய கூட்டத்தார்ட்ட சொல்றார். இப்போ உசைதுட்ட ஷஹது கேட்கிறாரு, உசைதே, அங்க நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்ட உடனே உசைது தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதை வெளிக்காட்டாம சொல்றாரு, நான் அந்த ரெண்டு பேர்கிட்டையும் பேசினேன், அல்லாஹுவின் மீது சத்தியமாக அவங்க பேர்ல எந்த தவறு இருப்பதாக தெரியலை, இருந்தாலும் நான் அவங்கள்ட்ட அவர்களுடைய செயல்களில் இருந்து தடுக்கவும் செய்தேன். அதற்கு அந்த ரெண்டு பேரும் என் விருப்பத்திற்கு ஏற்ப நடந்து கொள்வதாக சொன்னாங்க அப்படின்னு உசைது சொல்லி முடிக்கிறார். அதோட இல்லாம வேற ஒரு தகவலையும் உசைது சைதன்னு சொல்றார். என்னன்னா, எனக்கு ஒரு செய்தி கிடைச்சிருக்கு, ஹாரிசா கூட்டத்தார்கள் உங்களோட செய்து கொண்ட ஒப்பந்தத்தை முறித்து விட வேண்டும் என்பதற்காகவே உங்க சிறிய தாயாரின் மகனான அஷதை கொலை செய்ய போயிருக்கிறாங்க. இந்த செய்தி எனக்கு இப்பதான் கிடைச்சது.
இதை கேட்ட உடனே கடுமையான கோபத்தில் அந்த ஷஹது தன்னுடைய ஈட்டியை எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய அந்த தோட்டத்துக்கு போகிறார். தோட்டத்தில் அந்த ரெண்டு பேரும் அமைதியாக இருப்பதை பார்த்த ஷஹது உடனே புரிஞ்சுக்கிறார். அதாவது நான் இவர்களுடைய பேச்சை கேட்கணும் என்பதற்காகத்தான் உசைத் அப்படி சொல்லி நம்மளை இங்கே அனுப்பிச்சி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத ஷாது புரிஞ்சுக்கிட்டு இப்போ அந்த ரெண்டு பேர் பக்கத்துலேயும் நின்றுக்கிட்டு தன்னுடைய சிறிய தாயாரின் மகனான அர்ஷதை பார்த்து கேட்குறாரு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அர்ஷதே, உனக்கும் எனக்கும் உள்ள உறவின் காரணமாகத்தான் உனக்கு இவ்வளவு துணிச்சல் வந்திருக்கு. எங்க இடத்துக்கு வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லாததை சொல்ல உனக்கு எவ்வளவு தைரியம் அப்படின்னு கோபமாக ஷஹத் அர்ஷதை பார்த்து கேட்கிறார். இப்போ முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அமைதியாக பதில் சொல்றாங்க. ஷஹத கோபப்படாமல் உட்கார்ந்து நான் சொல்றதை கேளுங்க, உங்களுக்கு நான் சொல்றதை பிடிச்சிருந்தா ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு அது வெறுப்பாக இருந்தால் உங்களிடமிருந்து நாங்கள் விலகிக் கொள்கிறோம் அப்படின்னு முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன உடனே ஷாத் தன்னுடைய ஈட்டிய மண்ணில் நட்டு வச்சுட்டு உட்கார்ந்து கொள்கிறார். இப்போ முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஷஹதுக்கு இஸ்லாத்தை அறிமுகப்படுத்தி குரானை ஓதி காண்பிக்கிறார். சிறிது நேரத்தில் ஷாஹது முகத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு இஸ்லாம் பிரகாசிப்பதை அங்கிருந்த எல்லாரும் பார்க்குறாங்க. பிறகு ஷாஹது இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. இவங்களும் விளக்குறாங்க. அதன்படி தூய்மையாகி தூய்மையான உடை அணிந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டு இரண்டு காயத்தை தொழுது முடித்த பிறகு தன்னுடைய ஈட்டியை எடுத்துக்கிட்டு தனது கூட்டத்தார் அமர்ந்திருந்த சபைக்கு வர்றார். ஷஹத் தன்னுடைய கூட்டத்தார்கிட்ட வந்த உடனே அவங்க பேசிக்கிறாங்க, இவரது முகத்தில் ஒரு வித மாற்றம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு தங்களுக்குள்ளேயே அந்த கூட்டத்தார்கள் பேசிக்கிறாங்க. இப்போ ஷஹது தன்னுடைய கூட்டத்தாரை பார்த்து கேட்கிறாரு, அப்துல் அஷர் கிளையார்களே, என்னை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள் தலைவர், எங்களில் சிறந்த அறிவாளி, எங்களில் மிக பாக்கியம் பெற்றவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஷஹது சொல்கிறாரு, நீங்கள் அல்லாஹுவையும் அவனது தூதரையும் நேசிக்கும் வரை நான் உங்களில் எந்த ஆணிடமோ அல்லது பெண்ணிடமோ பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறார். அன்று மாலைக்குள் அவரது கூட்டத்தாரில் உசைரிம் என்பவரை தவிர மற்ற அனைத்து ஆண்களும் பெண்களும் முஸ்லீம் ஆயிடுறாங்க.
அதோட இந்த உசைரிம் உஹது போர் நடந்து கொண்டிருக்கும் போதுதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாரு. அதனால தொழும் வாய்ப்பு கிடைப்பதற்கு முன்பாகவே போரில் கலந்து கொண்டு வீர மரணம் அடைகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை பற்றி சொல்லும் பொழுது மிக குறைவான அமல் செய்தார், ஆனால் அதிகமான நன்மைகளை அடைந்து கொண்டார் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த நிகழ்வை பற்றி சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, அஷாத் இப்னு சுராராவின் வீட்டில் தங்கி முஸப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய அழைப்பு பணியை செய்து கொண்டிருந்தார்கள். இதனால் மதினாவாசிகளின் பெரும்பான்மையானவர்களின் இல்லங்களில் இஸ்லாம் நுழைந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் ஆண்களும் பெண்களுமாக பலர் இஸ்லாத்தை தழுவுறாங்க. ஆனால் உமையா இப்னு ஸைத், கத்துமா, வாயில் ஆகிய 3 குடும்பத்தினர் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கல. காரணம், அவர்களின் இனத்தைச் சேர்ந்த கைஸ் இப்னு அல் அஸ்வத் என்ற பிரபல கவிஞரின் கட்டுப்பாட்டில் இவங்க இருந்ததுனால அவர் அம்மக்களை இஸ்லாத்தை ஏற்க விடாம தடுத்து வச்சிருந்தார். ஆனால் இவர்களும் ஹிஜ்ரி 5ஆம் ஆண்டு அகழ்போர் என்ற கந்தக் யுத்தம் நடைபெற்ற காலத்தில் இஸ்லாத்தை தழுவி விட்டார்கள். நபித்துவத்தின் 13ஆம் ஆண்டு ஹஜ்ஜினுடைய காலம் தொடங்கும் முன்பே மாபெரும் சாதனை, வெற்றி என்ற நற்செய்திகளை எடுத்துக்கொண்டு முஸப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக்கா திரும்பி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த மதினாவாசிகள் பற்றிய செய்திகள், அவர்களின் சிறந்த பண்பு, அவர்களுக்குள் இருக்கும் ஆற்றல், மன உறுதி போன்றவைகளை பற்றி விளக்கமாக எடுத்து சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மதினாவாசிகள் அகபாவில் செய்து கொண்ட இரண்டாவது ஒப்பந்தம் சம்பந்தமான செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு நாம் அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.